சங்கீதம் 51:17. தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டுமென்று தேவன் விரும்புகிறார். காரணம், ஒருவன் தன்னுடைய இருதயத்தில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காக. உதாரணமாக, ஒரு ஆப்பிள் பழத்தின் வெளிப்புறம் பளபளப்பாகவும் கண்களை கவரக்கூடிய வகையிலும் இருக்கக்கூடும். ஆனால் அதை துண்டுகளாக வெட்டி பார்த்தால் மட்டுமே அது நல்ல பழமா அல்லது புழுக்கள் நிறைந்த அழுகிய பழமா என்பதை அறிந்து கொள்ள முடியும். அதை போலவே நம்முடைய இருதயம் நொறுக்கப்பட்டால்தான் அதனுள் இருப்பது என்ன என்பதை அறிந்து கொள்ள முடியும். இருப்பினும் அதிலுள்ள யாவற்றையும் தேவன் அறிவார். அப்போஸ்தலனாகிய பேதுரு கர்த்தரை மறுதலிக்கும் வரையிலும் தனது இருதயத்தில் இருந்தது என்ன என்பதை அறியாதிருந்தார். எனவே தேவ பிள்ளைகளே, நாம் நம்முடைய இருதயத்தை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் நம்முடைய இருதயம் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமாய் இருக்க வேண்டும். இல்லையென்றால் நாமும் பேதுருவைப் போல சோதனையில் விழுந்து விடுவோம். அதனால் உன்னதமான தேவனை பார்க்கும்போது தேவ சமூகத்தில் நாம் எவ்வளவு சிறியவர்கள் என்பதை உணர்ந்து நொறுங்குண்ட இருதயத்தோடு அவரிடத்தில் நம்மை தாழ்த்த வேண்டும். அதற்கு கர்த்தர் தாமே உதவி செய்வார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.